யாழில் தொடரும் பொலீஸ் அராஜகம். நில விடுவிப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர்களையும் போராட்டக்காரர்களையும் இலங்கை போலீசார் அச்சுறுத்திய சம்பவம் பதிவாகியுள்ளது. யாழில் ஊடகங்களுக்கு பேட்டியளித்த நில உரிமையாளர்கள் மீது இலங்கை போலீசார் அச்சுறுத்தலும் கண்காணிப்பும் மேற்கொண்டுள்ளனர். வசவிளான் சந்தியில் வியாழக்கிழமை வலிகாமம் வடக்கு நில விடுவிப்பு குழு என்ற அமைப்பால் செய்தியாளர் சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் பாதிக்கப்பட்ட மக்கள் ஜனாதிபதிக்கு தங்களின் கோரிக்கைகளை ஊடகங்கள் மூலம் எட்டச் செய்ய நினைத்தனர். இந்த கோரிக்கைகளில் பலாலி உயர் பாதுகாப்பு மண்டலம் என்று கூறப்படும் பகுதிக்குள் உள்ள நிலங்களை விடுவித்தல் மற்றும் பலாலி சாலை முழுமையாக திறக்கப்பட வேண்டும் என்பதும் அடங்கும். செய்தியாளர் சந்திப்பு ஆரம்பிக்க முன்பே பலாலி போலீசார் அதிரடியாக அங்கு வந்தனர். பலாலி போலீஸ் நிலைய அதிகாரி தலைமையில் வந்த குழுவினர் நிகழ்வு நடக்க முடியாது எனக் கூறி அங்கு இருந்தவர்களை அச்சுறுத்தினர். கலந்து கொண்டவர்களின் தனிப்பட்ட புகைப்படங்களை எடுத்தனர் மற்றும் அவர்களின் பெயர்கள் மற்றும் தேசிய அடையாள அட்டை எண்களை பதிவு செய்தனர். மேலும் செய்தியாளர் சந்திப்பை ஒளிபரப்ப வந்த ஊடகவியலாளர்களின் புகைப்படங்களையும் போலீசார் எடுத்ததாகவும் அவர்களையும் அச்சுறுத்தும் நோக்கத்தோடு நடந்து கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலும் செய்தியாளர் சந்திப்பு திட்டமிட்டபடி நடைபெற்றது. இலங்கையின் பலாலி போலீஸ் நிலைய அதிகாரி ஒரு பௌத்த விகாரை சட்டவிரோதமாக கட்டப்படுவதை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக வன்முறை நடவடிக்கைகள் மேற்கொண்டதாகவும் அவர்களுக்கு கடும் குற்றச்சாட்டுகளை விதிக்க முயன்றதாகவும் பாகுபாடான நடத்தையை வெளிப்படுத்துவதாகவும் உள்ளூர் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.